வணக்க நண்பர்களே. படித்ததில் வலித்தது. ஒரு தபால்காரர் கடிதம் என்று ஒரு வீட்டின் கதவை தட்டினார். வருகின்றேன் என்று உள்ளிருந்து குழந்தை போன்ற குரல் கேட்டது. ஆனால் நபர் வரவில்லை. மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் கழிந்தன. இறுதியாக கோபமடைந்த தபால்காரர், ஏய், சீக்கிரம் வந்து கடிதத்தை எடுத்துக்கொள். மீண்டும் குழந்தை போன்ற குரல். ஐயா, கடிதத்தை கதவுக்கு அடியில் வைக்கவும், நான் வருகின்றேன் என்றது. தபால்காரர், இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கடிதம், அதற்கு ஒப்புதல் தேவை, எனவே நீங்கள் கையெழுத்திட வேண்டும் என்றார். பத்து நிமிடங்களுக்கு பிறகு கதவு திறந்ததும் எரிச்சலடைந்த தபால்காரர் வாயடைத்தார். கடிதத்தை எடுக்க கால் இல்லாத ஒரு சிறுமி அவன் முன் மண்டியிட்டாள். தபால்காரர் கடிதத்தை அமைதியாக கொடுத்துவிட்டு வருத்தத்துடன் திரும்பி சென்றார். இப்படியே நாட்கள் சென்றது. தபால்காரர் சிறுமியின் வீட்டுக்கு கடிதம் அனுப்பும் போதெல்லாம் கதவு திறக்கும் வரை காத்திருப்பது வழக்கம். பொங்கல் நெருங்கி கொண்டிருந்தது. தபால்காரர் எப்பொழுதும் வெறுங்காலுடன் இருப்பதை அந்த பெண் கவனித்தாள். எனவே ஒருமுறை தபால்காரர் கடிதம் வழங்க வந்தபோது அந்த பெண் அமைதியாக தரையில் உள்ள கால் தடங்களில் இருந்து தபால்காரரின் கால் அளவை அளந்தார். பொங்கலுக்கு முன்பு அந்த பெண் அவரிடம், மாமா, இது பொங்கலன்று உங்களுக்கு நான் கொடுக்கும் பரிசு என்று சொன்னாள். தபால்காரர், நீ எனக்கு மகள் போன்றவள், உன்னிடம் இருந்து நான் எப்படி பரிசு வாங்க முடியும் என்றார். சிறுமி வற்புறுத்தியதால் தபால்காரர் வீட்டுக்கு எடுத்து சென்று பாக்கெட்டை திறந்தார். அவர் ஒரு ஜோடி காலணிகளை பார்த்தபொழுது அவரது கண்கள் கண்ணீர் நிரம்பியது. ஏனெனில் அவரது முழு சேவையின் பொழுதும் அவர் வெறுங்காலுடன் இருப்பதை யாரும் கவனிக்கவில்லை. அடுத்த நாள் தபால்காரர் தனது தபால் நிலையத்தை அடைந்து அவரை உடனடியாக வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்று தபால் அதிகாரியிடம் கெஞ்சினார். போஸ்ட் மாஸ்டர் காரணம் கேட்டதும் எல்லாத்தையும் சொல்லி கண்ணீருடன், ஐயா, இன்னைக்கு அப்புறம் அந்த தெருவுக்கு போக முடியாது. அந்த சிறுமி என்னை வெறுங்காலுடன் பார்த்து காலணியை கொடுத்தாள். நான் எப்படி அவளுக்கு கால் கொடுப்பேன்? மற்றவர்களின் வலி அனுபவங்கள் அவர்களுக்குத்தான் தெரியும். சக மனிதர்களிடத்திலும் உயிரினங்களிடத்திலும் கருணை காட்டுவோம், மாறாக அன்பாக நடந்து கொள்ளுவோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.